السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. قال الله تبارك وتعالى: وإذ قال إبراهيم ربي اجعل هذا البلد آمنا. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரமதானுடைய நோன்புகளில் 10 நோன்புகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றியவர்களாக 11வது நோன்பிற்காக வேண்டி தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் 13.75 ஜுசுக்கள் வரை நிறைவு செய்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய ஓதப்பட்ட சூரா ராது, சூரா இப்ராஹிம், சூரத்துல் ஹிஜ்ரு, சூரா நஹல். அல்லாஹு தாலா கடந்த வருடம் சூரா நஹல் தேனீக்கள் அதை பற்றி சிறிய செய்திகள் சொல்லப்பட்டது கடந்த ரமதானிலே. இன்றைய மிக முக்கியமாக சூரா இப்ராஹிம், ஹதரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். பொதுவாகவே இந்த இப்ராஹிம் என்ற பெயர் அது ஒரு பரக்கத்தான பெயர். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வாறு அந்த பெயர் பரக்கத்தோ, முஹம்மது என்ற பெயர் எவ்வாறு பரக்கத்தோ, அதுபோல இப்ராஹிம் என்ற பெயரும் பரக்கத்து பொருந்திய பெயர். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகனாருக்கு இப்ராஹிம் என்று பெயர் வைத்தார்கள். அல்லாஹு தஆலா இந்த இப்ராஹிம் என்ற பெயர் உள்ளவர்களும் எப்படி எவ்வாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பரந்த விரிந்த குணங்கள், குறுகிய குணங்கள் இருக்காது, உயர்ந்த சிந்தனைகள் இருக்கும். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவ்வாறு தான் இருந்தது. பொதுவாகவே இந்த துஆ இன்னைக்கு காபத்துல்லாவுக்கு நாம் போகும் பொழுது தனக்காக வேண்டி செய்யக்கூடிய துஆ விட முதலிலே குல்லியத்தாக செய்ய வேண்டும். இங்க நம்ம செய்யும் போது தனக்காண்டி கேட்கலாம், ஆனா அங்க போன பிறகு எல்லா மக்களுக்கும் முதல்ல கேட்க வேணும். அதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்டார்கள். இதகால இப்ராஹிம் ரப்பி ஜஅல் ஆதல் பலத ஆமீனா, யா அல்லாஹ் இந்த ஊரை நிம்மதியான ஊராக ஆக்கு. முதல்ல நிம்மதி வேணும். ஆமீனா, இங்க நிம்மதி என்ற அர்த்தம் இருக்கிறது, பாதுகாப்பு என்ற அர்த்தம் இருக்கின்றது, அரவணைப்பு என்ற அர்த்தம் இருக்கின்றது, எல்லா பல்வேறு அர்த்தங்கள், நம்பிக்கை, ஈமான், ஆமீனா, நம்பிக்கை, இது போன்ற பல்வேறு அர்த்தங்களை கொண்டது. வஜுனுபுனி ஒபனி அன் ஆபுதல் அஸ்னாம், அடுத்தது இந்த தேசத்திலிருந்து இறைவனுக்கு மாறு செய்யக்கூடிய அனைத்தையும் அகற்றுவாயாக. அனைத்து எதுவெல்லாம் இறைவனுக்கு மாறாக இருக்குமோ அத்தனையும்.
ரப்பி இன்னஹுன் அதுலன்ன கசீரன் மினன் நாஸ் ஃபமன் தபிஅனி ஃபஇன்னஹு மின்னி வமன் அஸானி ஃபஇன்னஹு கஃபூர் ரஹீம். வெவ்வேறு வசனங்கள்ல யா அல்லாஹ் இந்த ஊருக்கு ஒரு சுக் அகுலக மின சமராத், இந்த ஊருக்கு எல்லாவித பழ வர்க்கங்களை கொடுப்பாயாக, பழங்கள் எங்கெல்லாம் விளையாதோ அந்த பழங்களை கொடுப்பாயாக. இறுதியாக அந்த துவாக்களிலே ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி. இப்ப நம்ம தொழுறோம், நம்முடைய பிள்ளைகளை சந்ததிகளை தொழுகையாலேயே ஆக்குவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் செய்தார்கள். யா அல்லாஹ் என்னையும் தொழுகையாளியாக கியாமத்து நாள் வரைக்கும் நீடிக்க செய்வாயாக. வ மின் துர்ரியத்தி, என்னுடைய சந்ததிகளையும், என்னுடைய பிள்ளைன்னு கேட்கல, சந்ததிகள்னு சொன்னா மகன் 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 அப்படியே வாழடி வாழடியாக கடைசி கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய எல்லா மக்களையும் தொழுகையாளியாக்குவாயாக என்று துவா கேட்டாங்க. அடுத்தது ரப்பி கிஃபிர்லி வலி வாலிதைய, என்னுடைய பெற்றோர்களை மன்னிப்பாயாக. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று உனக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. அவர்களுடைய மறுமையினுடைய அந்தஸ்து. வலில் மூமினீன, மூமின்களை மன்னிப்பாயாக. எல்லா மூமின்களுக்கும் துவா செய்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தூர நோக்கு சிந்தனை, உயர்ந்த சிந்தனை, பரந்த விரிந்த சிந்தனை அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கு தந்தல்வானாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய உயர்ந்த சிந்தனை, தூர நோக்கு சிந்தனை, தூர நோக்கு பார்வைன்னு சொல்வார்கள் அல்லவா, அதுதான் வேண்டும். குறுகிய சிந்தனை அறவே இருக்கக்கூடாது, குறுகிய மனநிலை அறவே இருக்கக்கூடாது. எல்லா விதத்திலும் தாராள தன்மை உள்ளத்தில் இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஏனென்று சொன்னால் அல்லாஹுடைய மிகப்பெரிய குணாதிசயம் தாராள குணம். ரப்பு எங்கேயாச்சும் கஞ்சத்தனம் பண்றவன கொடுத்துட்டே தான் இருக்க. மழை பெஞ்சுதே இல்லை இன்னைக்கு, அல்லாஹ் எதிர்பார்க்காத அல்லாஹுடைய அருள் மழை ரஹமத்திலிருந்து நிறைவு செய்யணும், மகஃபிரத்தை அடையணும். இந்த துவாவும் செய்யுங்க. அல்லாஹ் மகஃபில், அல்லாஹ் மகஃபில்லனா துனூபனா வ கதாயனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். இரண்டாவது பத்துல ஓதக்கூடிய துவா இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து செய்வோமாக. அல்லாஹு தஆலா முதல் 10 ரஹமத்தோட நாம் இருந்து கொண்டு மகஃபிரத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். எனவே அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையை மென்மேலும் சிறப்பாக அல்லாஹ் ஆக்கிடுவானாக. உலக முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பை வழங்குவானாக. உலகத்தினுடைய எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பை அல்லாஹ் வழங்குவானாக. அல்லாஹு தாலா இந்த மழையை கொண்டு அல்லாஹ் ரஹமத்தாக அல்லாஹ் ஆக்குவானாக. அல்லாஹு தாலா நம்முடைய உள்ளங்களையும் நம்முடைய வாழ்க்கையும் பர்க்கத்தாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. இந்த குர்ஆனினுடைய வாழ்க்கையை நாம் வாழக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற நற்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கிடுவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.